தா வசந்தகுமார், இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர். இன்றைய தினம் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து நாடார் கூட்டமைப்பு மற்றும் இந்து அமைப்புகள் மற்றும் காமராஜரனுடைய விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாரும் அணி இணைந்து கடந்த வாரத்தில் திமுகவை சேர்ந்த திருச்சி சிவா அவர்கள் காமராஜர் குறித்து அவதூறு பரப்பும் வகையிலே ஒரு செய்தியை முன்னிறுத்தியிருந்தார். அது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் காமராஜர் குறித்து இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் தெரியும். அவர் வாழ்ந்த காலத்திலே இது வந்து திமுகவுக்கு வந்து ஒன்றும் புதுசல்ல. ஒவ்வொரு முறையும் காமராஜர் வந்து மக்கள் மத்தியிலே வந்து அமைப்பு ரீதியாகவும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னிறுத்தவும் கல்வியிலையும் அணைகள் கட்டுவதிலும் காமராஜரை மிஞ்சிய தலைவர் இந்த இனி வரப்போவதும் இல்லை, இதுவரைக்கும் வாழ்ந்ததாகவும் இல்லை. அப்பேற்பட்ட தலைவனை முதல் முறையாக அவரை அவதூறு பரப்பி கன்னியாகுமரியிலே காமராஜர் அவர்கள் போட்டியின்ற போது முதல் முதலாக கருணாநிதி அவர்கள் அன்றைய காலகட்டத்திலேயே முதல் முதலாக இந்த மத பிரச்சாரத்தையும் ஜாதியின் அடிப்படையிலும் இந்த மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அன்றைய தினம் மேரியின் மகன் மோசஸிற்கு உங்கள் ஓட்டா, சிவகாமியின் மகன் காமராஜுக்கு உங்கள் ஓட்டா என்று கீழ்த்தரமாக பேசிய ஜாதி பிளவுகளையும் மத பிரிவினையும் உருவாக்கியவர் இந்த கருணாநிதி அவர்கள். இன்று வந்து புதிதாக இவர் திருச்சி சிவா கூறவில்லை. உண்மையிலேயே இந்து மக்கள் கட்சி மற்றும் காமராஜருடைய பக்தர்களாகிய பிள்ளைகளாகிய அவரை வழிநடத்த தன்னுடைய தலைவனாக போற்றி செயல்படக்கூடிய ஒவ்வொருத்தனும் வரும் காலத்தில் இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதோடு மட்டுமல்ல, இந்த அவர் திருச்சி சிவா கூறியது அன்று வந்து கலைஞர் சொன்னதா சொல்லி சொன்னார். ஆனா இன்றைய காலகட்டத்தில் நம்மளோடு பயணிக்கின்ற கூட்டணி கட்சி என்ற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் திமுகவினுடைய தலைவர் இதுக்கு ஒரு மறுப்பு தெரிவிக்கவோ அல்லது இது சம்பந்தமாக ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தா கூட அந்த மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு அமைதி தெரிஞ்சிருக்கும். எதுவுமே செய்யலாம செல்வ பெருந்தகை வந்து இதெல்லாம் முடிஞ்சு போன கதைன்னு சொல்றாரு. செல்வ பெருந்தகைக்கும் காமராஜருக்கும் என்னங்க இருக்கு? செல்வ பெருந்தகை யாரு? அவர் என்ன காங்கிரசினுடைய ஆரம்ப காலத்துல இருந்து வந்தவரா? அவர் வந்து குரங்கு மாதிரி அங்கங்க தாவி தாவி போனவர். காமராஜரை பத்தி என்ன தெரியும்? இவர் வந்து இதெல்லாம் வந்து கடந்து போவோம் அப்படின்னு சொன்னா உனக்கு சோறு வளர்க்கணும் வயிறு வளர்க்கணுங்கிறதுக்காக நீ காமராஜர் அவமானப்படுத்துறதுக்கு நாங்க விட போறது இல்லை. உண்மையான காங்கிரஸ் தொண்டர்கள் இதை முன்னிறுத்தி இந்த எலெக்ஷனில் வந்து இருபது இருபத்தி ஆறுல வந்து திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்று இந்த கூட்டமைப்பின் சார்பாகவும் இந்து மக்கள் கட்சியின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.